கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்ம ஒரு சிறிய பகுதியை வேதத்திலிருந்து தியானிக்கலாம். வேதத்துல ஆஹ் ஆதியாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரத்துல வந்து எலியேசர் வந்து ஈசாக்குக்காக பொண்ணு பார்க்க போறாங்க. ஆஹ் அந்த ஊழியக்காரர் போகும்போது ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனையை பண்ணிட்டு போறாரு. எனக்காக தண்ணி கொடுக்குறவங்க தான் ஆஹ் நான் வந்து நீங்க காட்டுற ஆளா நான் எடுத்துப்பேன், நீங்க காட்டுற பொண்ணா வந்து நான் எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு பொண்ணு வந்து குடத்தோட, ரெபேக்காள் வந்து குடத்தோட தண்ணி எடுத்துட்டு வராங்க. அவங்க கிட்ட போய் எலியேசர் வந்து அந்த ஊழியக்காரர் வந்து கேட்குறாரு, எனக்காக கொஞ்சம் தண்ணி கொடு அப்படின்னு சொல்லும்போது, ஆ சரி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இடுப்புல இருந்து குடத்தை எடுத்து தண்ணி கொடுக்குறாங்க. நீங்களும் குடிங்க, உங்க ஒட்டகங்களுக்கும் நான் சேர்த்து தண்ணி மோண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா தொட்டியில தண்ணியை ஊத்திட்டு ஆஹ் ஒட்டகங்களுக்காகவும் தண்ணி எடுக்க போறாங்க. ஸோ அப்படி பா பார்த்தீங்கன்னா பத்து ஒட்டகங்கள் அந்த இடத்துல இருந்தது. அந்த பத்து ஒட்டகங்களுக்கும் சேர்த்து அவங்க தண்ணி கொடுத்ததா வேதத்துல போடப்பட்டிருக்கு. ஆஹ் ஒட்டகத்தோட திறன் வந்து அது எவ்வளோ தண்ணி குடிக்கும், அது எவ்வளோ வாட்டர் இன்டேக் கெப்பாசிட்டி இருக்கும்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அது வந்து குறிப்பிட்ட காலங்கள் தான் ஒட்டகத்துக்கெல்லாம் தண்ணி கிடைக்கும்ன்றதுனால அது அதிகமான தண்ணியை வந்து குடிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும்னு சொல்றாங்க. ஸோ அவ்வளோ தண்ணி வந்து அவங்க மொண்டு எடுத்துட்டு வந்து அந்த ஒட்டகங்களுக்கு வார்த்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை ரெபேக்காளுக்கு. ஆஹ் ஒருத்தங்க ஹெல்ப்புன்னு வந்து உதவின்னு வந்து கேட்ட உடனே அவங்கள வந்து உபசரிக்கிறாங்க. ஸோ இந்த உபசரிப்பு வந்து கண்டிப்பாக எல்லாரிடத்துலையும் இருக்கணும். அதாவது எதிர்பார்ப்போட உபசரிக்க கூடாது. நம்மளோட சொந்தக்காரங்களை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நல்லா உபசரிப்போம். ஆனால் வந்து தெரியாதவங்களை உபசரிக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்போம். அப்படி இல்லாமல் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தெரியாதவங்களாலும் நம்ம கிட்ட வந்திருக்கவங்களுக்கு நம்ம தான் பொறுப்பு. ஸோ நம்ம வந்து அவங்கள உபசரிக்க கற்றுக்கணும். அப்படி உபசரிச்சதுனால ரெபேக்காளுக்கு வந்து பொன் கடகங்களை வந்து போட்டதா வந்து வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்களும் எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சு உபசரிக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ரெபேக்காள் வந்து ரொம்ப டயர்டாக தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆடு மாடுகளை தான் மேய்ச்சிட்டு இருந்தாங்க, அவங்க வீட்டில் உள்ள ஆடு மாடுகளை. ஸோ அவங்களே அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப டயர்டாக தான் இருந்திருப்பாங்க. ஆனாலும் அவங்க அவ்வளோ ஒட்டகங்களுக்கும் அவங்களுக்கும் தண்ணி வார்த்தது வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியமான விஷயம். அப்போ எந்த அளவு ஒரு அன்பு இருந்தால் அவங்களால அதை செய்ய முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு முழு மனதோடு முழு அன்போடு நம்ம இந்த உபசரிப்பை செய்வோமானால் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.